வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ் புனிதா, 7/9/2000ங்க டேட் ஆஃப் பர்த்து, 1:08 பிஎம்ங்க. பிறந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு, தனுசு ராசிங்க, மூலம் பாதம் 3ங்க, தனுசு லக்கணம், ராகு கேது பாப்பாவுக்கு இருக்குது. இவங்க வந்து 5th ஃபீட்டுங்க, 23 வயசாச்சு, மா நிறங்க, கொங்கு நாடார், பிடெக் ஐடி படிச்சிருக்காங்க பாப்பா. பணி விவரம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, ஆனால் பிடெக் ஐடி. அப்பா பேர் டிரைவருங்க. அப்பா வந்து டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, சேகர் பேருங்க. அம்மா சசிகலா. உடன் பிறந்த அண்ணன் ஒன்று, இன்னும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. இவங்களுக்கு குலதெய்வம்னு பார்த்திங்கன்னா பருத்திப்பள்ளி அன்னமார் கோவிலுங்க, மரப்பாறை கட்டிப்பாளையத்துலைங்க. இவங்க வந்து எலச்சிப்பாளையம் திருச்செங்கோடில் இருக்காங்க. உங்களுக்கு வருங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் வருங்க. பாப்பா கொஞ்சம் ஃபேட்டாக தான் இருக்காங்க. உங்கள் ஃபேட்டாக இருக்கிற வரன் இருந்தால் ராகு கேதுங்க. டேட் ஆஃப் பர்த்து டைமும் போட்டு பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கானதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஜாதகம் வந்து நிறைய டைம் குரூப்பில் வந்துட்டுருக்கு. எங்கிட்ட பதிவாகலைனாலும் அவங்களோட போடுற ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா அது உண்மையான பயனாளர்கள் தான் தோணுது. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் பொருந்துச்சுன்னா என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா மற்ற விவரங்கள் கொடுக்குறேன். நாடார் சொந்தங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோளுங்க. நம்ம லிங்க் வந்து குரூப்பு மட்டும் கிடையாதுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்குங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி சுயநலமாக இருக்கிறத விட கொஞ்சம் பொதுநலமாக சிந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஜாதகம் விரைவில் உங்களையவே வந்து ஜாயிண்ட் ஆடுங்க. இது வந்து நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க் வந்து நீங்கள் அனைவருக்கும் பகிருங்க. நான் வந்து சேவை மனப்பான்மையோட மட்டும்தான் செய்கிறேன். நீங்கள் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. வாழ்க வளமுடன். உங்களுக்கு இதே மாதிரி உங்களோட பொண்ணோட ஜாதகம், பையனோட ஜாதகம் இந்த யூடியூப்பில் பதிவு செய்யணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா 9524065589ங்க. நான் தேவைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் ஜாதகம் ஃபோட்டோ அனுப்புவேன். ஏன்னா இது வந்து ஒரு நெட்வொர்க்குங்க. இது ஒரு அதனால் நான் வந்து தேவையில்லாத ஜாதகமோ பிள்ளைகளோட ஃபோட்டோவோ அனாவசியமாக நான் போட மாட்டேன். இப்படி இந்த நான் போடுற இதே ஸ்டைலில் தான் இனி எப்போவுமே நான் குழந்தைகளோட ஜாதகத்தை வீடியோ பண்ணுவேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்னோடய இதை வந்து இந்த சேவையை வந்து நம்மளோட நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. அனைத்து சமுதாய நண்பர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். உங்களோட நண்பர்கள் வட்டத்தில் யாராச்சும் நாடார் சகோதர சகோதரிகள் இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சா என்னோடய லிங்க்கை நீங்கள் அவங்களுக்கு பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.